கிறிஸ்துக்குள் அன்பார்ந்தவர்களே, கனம் பொருந்தினவராயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாய் இருக்கிறான் என்று சொல்லி சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது இருபதிலே நாம் வாசிக்கிறோம். நாம் கனம் பொருந்தினவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் அறிவை இழந்தவர்களாய் மிருகத்தைப் போல அழிந்து போகாதபடி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று வசனம் நம்மோடு கூட பேசுகிறதாக இருக்கிறது. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவின் சிந்தை உங்களில் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரணபரியந்தம், அதாவது சிலுவையின் மரணபரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தினார். தாழ்மையுள்ளவருக்கு தேவன் கிருபை அளிக்கிறார், தாழ்மையுள்ளவர்களை தேவன் உயர்த்துகிறார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவை போல நாமே தேவனுக்கு முன்பாய் தாழ்மைப்படுத்துவோம். நம்முடைய கனம் ஒருபோதும் நம்மை விட்டு விலகாதபடி அவரே நம்மை பாதுகாத்து ஏற்ற வழியில் நம்மை அவர் உயர்த்துவார். ஆமென்.